கங்கை அமரன் அவர்கள் சின்மயிக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். சின்மயி நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி, வைரமுத்து அவர்கள் அயோக்கியன் அப்படின்னு சொல்லி வந்து அவர் பேசியிருந்தாரு. அவர் பேசி வந்து காலம் கடந்து பேசியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த காலகட்டத்துல அவர் குரல் கொடுக்காம அப்ப எங்கன்னா வெளிநாட்டுல இருந்தாருன்னு சொல்றாரு, அவரே சொல்லிடுறாரு. அந்த காலகட்டத்துல குரல் கொடுக்காம இப்ப வந்து அயோக்கியன் நீ யாருன்னு தெரியுமா அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. அவருக்கும் சின்மயிக்கும் தெரியும், கடவுளுக்கு தெரியும். மூணாம் மனிதர்கள் யாருக்குமே அது தெரியாது. அது வைரமுத்தா இருந்தாலும் சரி, அது கங்கை அமரனா இருந்தாலும் சரி, இல்லை வேற யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ளெல்லாம் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவர்கள் சொன்னாதான் தெரியும். அது அந்த குற்றத்தெல்லாம் வந்து நிரூபிக்க முடியாது. அவங்களே ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து வச்சு இப்படி பண்ண அப்படின்னு சொன்னாங்க மட்டும்தான் தெரியும். ஆனா சின்மயி அவர்கள் இந்த விஷயத்தை பேசும் பொழுது இங்க வந்து ஒண்ணு குறிப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, பார்த்து பேசுங்க சார், பக்கத்துலதான் சிஎம் வீடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து எதை குறிக்கிறது அப்படின்று நமக்கு தெளிவாக புரிகிறது. என்னன்னா, வைரமுத்துக்கு ஆதரவாக அப்ப DMK கட்சி செயல்பட்டதா, DMK கட்சி அவரை காப்பாற்றியதா? அப்ப இந்த உண்மையெல்லாம் இப்பொழுது கங்கை அமரன் சொன்னா கங்கை அமரனுக்கு பிரச்சனை ஆகுமா, இல்ல சின்மயி அவர்களுக்கு பிரச்சனை ஆகுமா? அப்ப இதுக்கு சின்மயி அவர்களுக்கு இந்த நடந்த அந்த கொடுமைக்கு டிஎம்கேவும் ஒரு உடந்தையா என்பது வந்து இந்த அவங்க சொல்ற அந்த கொஸ்டின்ல இருந்து நம்ம வந்து அதுல வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நல்லா அந்த வீடியோ பாத்தீங்கன்னா கூட்டிட்டு பாருங்க, சிஎம் வீடு பக்கம்தான் இருக்கு. எதன் அடிப்படையில சொன்னாங்கன்னு புரியல. நீங்க அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். நான் அங்கதான் போயிட்டு தான் போக போறோம் அப்படின்னு கூட சொல்லுவாரு. அந்த அந்த வேர்டை மட்டும் நீங்க வந்து நல்லா அண்டர்லைன் பண்ணி நோட் பண்ணுங்க. சின்மயி அவர்களே இதை வந்து தெளிவுபடுத்தணும். ஏன்னா ஏன் அப்படி அவங்க சொன்னாங்க அப்படின்னு, இல்லைன்னா கங்கை அமரனும் அவங்க பதில் சொல்லணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். இசை வெளியீட்டு விழாவில் சின்மயி அவர்கள் கலந்து கொண்டு மேடை ஏறியதுல இருந்து இப்போ வரைக்கும் பெரும் பேசு பொருளாக மாறிட்டாங்க. இவ்வளவு நாள் ஏன் உங்களுக்கு தடை, ஏன் பேன் பண்ணாங்க, ஏன் உங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். இதுக்கு என்ன காரணம், எதனால? ஆனா உண்மையிலே அவங்க ஒரு சரியான ஒரு திறமையான பாடகி சின்மயி, அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எதனால பேன் செய்யப்பட்டார்கள்? சில வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது 7 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு இஷ்யூ வருது. அதாவது ஒரு கருத்தரங்களை வைரமுத்து அவர்கள் வந்து ஆண்டாளை பத்தி இந்த மாதிரி ஒரு சில கருத்துக்களை பதிவிட்டதாகவும், ஒரு அமெரிக்க ஆராய்ச்சியாளர் இருக்காங்கல்ல, மொழி ஆராய்ச்சியாளர் அப்படிலாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஆண்டாளை பத்தி இந்த மாதிரி ஒரு சில கருத்துக்களை பதிவிட்டதாகவும் அதை அவர் படிச்சு சொல்லிட்டு சுட்டி காட்டினார். பிஜேபிக்கும் இந்துத்துவ அமைப்புகளுக்கும் இதை வந்து வைரமுத்து தான் பேசிட்டார் அப்படின்னு சொல்லி ஆங்காங்கே போராட்டங்கள். பிறகு சின்மயிக்கு அவர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்தார், எப்ப, ஒரு 16 வருடத்திற்கு முன்பாக அப்படின்னு சொல்லி நியூஸ் எல்லாம் வருது, அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அதன் விளைவாக கடந்த பல வருடங்களாக தமிழ் துறையில அவங்களுக்கு சின்மயிக்கு வந்து பாட வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்ப Thug Life படத்துல கன்னடா வெர்ஷன்லயும் ஹிந்தி வெர்ஷன்லயும் சின்மயி அவர்கள் பாடியிருக்காங்க. தமிழ்ல dhee அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்றதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் மேடையிலே அவங்க பாடக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உருவானதாகவும் அந்த மேடையை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் சிறப்பாக பாடியதாகவும் ஏன் பேன் பண்ணன்னு இப்ப வந்து எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் அவங்க மேல ரெக்கார்டு போடப்பட்டு தான் இருக்கு. அதனால இனி வரும் காலங்கள்ல சின்மயி அவர்கள் தமிழ் திரையில பாடுவாங்களா என்பது வந்து காலம் பதில் சொல்லும். அப்ப இந்த மாதிரி கட்சிகளின் ஆதரவோடு இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறுதா அப்படின்ற ஒரு சந்தேகமும் மக்கள் மனதுல எழுது. அதனால இதை வந்து தெளிவுபடுத்தணும். சின்மயி அவர்களே இதை வந்து தெளிவுபடுத்தணும். ஏன்னா ஏன் அப்படி அவங்க சொன்னாங்க அப்படின்னு, இல்லைன்னா கங்கை அமரனும் அவங்க பதில் சொல்லணும். இந்த மாதிரி சிஎம் வீடு பக்கத்தால் தான் இருக்கு, பார்த்து பேசுங்க என்னதற்கு அவங்க வந்து தெளிவுபடுத்த வேண்டும் என்று மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.